இளைஞர்களுடைய எதிர்காலத்தை சீரழிக்கக்கூடிய போதைப் பொருட்களை நாம நிச்சயமாக ஒழிக்கணும் அதில் எந்த கருத்து மாறுபாடும் வேறுபாடும் கிடையாது போதையின் பாதைகளிலிருந்து இளைஞர்களை காக்கணும் அதற்காக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துக்கிட்டு இருக்கு அது மூலமா ஓரளவுக்கு முழுமையாக இல்லை ஓரளவுக்கு பலனும் கிடைச்சிக்கிட்டு இருக்கு ஆனா ரொம்ப முக்கியமானது அந்த பழக்கத்திற்கு அடிமையானவங்க அதோட பாதிப்புகளை உணர்ந்தது பழக்கத்தை கைவிடணும் அவங்க கூட இருக்கிறவங்க அவங்கள திருத்தணும் போதை பொருட்களை பழக்கம் என்பது மிகப்பெரிய நெட்ஒர்க் அந்த நெட்ஒர்க் அழிக்க மாநில அரசுகளும் ஒன்றிய அரசும் இணைஞ்சு செயல்படணும் ஏராளமான போதை வசதிகள் நாட்டுக்குள்ள வருது அதிகப்படியான போதைப் பொருட்கள் என்னென்ன துறைமுகங்கள் வழியா நாட்டுக்குள்ள நுடையுதுன்னு நம்ம செய்திகளில் பார்க்கிறோம் படிக்கிறோம் இந்த நுழைவு வாய்களை நாம அடைச்சாகணும் நாட்டோட எல்லைக்குள்ள போதைப் பொருட்கள் வர்றதையும் மாநிலம் விட்டு மாநிலம் கட்டுப்படுத்த மாநிலம் விட்டு மாநிலங்கள் கடத்தப்படுவதையும் ஒன்றிய அரசின் முகமைகள் தீவிரமாக கண்காட்சியை தடுக்கணும் அதுக்கு எல்லா மாநில அரசுகளும் தேவையான எல்லா ஒத்துழைப்பையும் கொடுக்கணும் எடுத்துக்காட்டுக்காக நான் சொல்கிறேன் கடந்த சில மாதங்களில் திருவள்ளூர் வேலூர் ராணிப்பேட்டை போன்ற மாவட்டங்கள்லேருந்து ஒரு லட்சத்துக்கு அதிகமான போதை மாத்திரைகளை பிடிச்சிருக்கிறோம் இந்த கடத்தல்ல சம்பந்தப்பட்டவங்க மகாராஷ்டிரா ஆந்திரா தெலுங்கானா ஹரியானா போன்ற மாநிலங்களை சார்ந்தவர்களாக இருக்காங்க அதே போல இன்னும் சில வழக்குகள்ல குற்றவாளிகள் நைஜீரியா செனகல் போன்ற நாடுகளை சார்ந்தவங்களாக இருக்காங்க இப்படிப்பட்ட நெட்ஒர்க்கை ஒழிக்க எல்லாரும் கைகோக்கணும் நம்மை பொறுத்த வரைக்கும் போதை பொருள் பழக்கத்தை முற்றிலுமாக ஒழிக்கணும்னு தமிழ்நாடு அரசோட துறைகள் ஒன்றிய அரசின் துறைகளோட அண்டை மாநில காவல்துறையினரோடு முழு ஒத்துழைப்பையும் கொடுத்து செயல்பட்டு வருகிறது என்பதை நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன் போதை ஒழிப்புங்கிறது சமூகத்தோட கூட்டு பொறுப்பாக இருக்கணும் முக்கியமாக கலைத்துறை சார்ந்தவங்க பொறுப்புணர்ச்சியோடு தங்களுடைய படைப்புகளை உருவாக்கணும் போதையின் தீமைகளை சொல்றது தப்பு இல்லை அதை குளோரிஃபை பண்ணுறது ஒரு தலைமுறையே சீரழிச்சிடும் அதே போல பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகள் பாசனத்தை காமிக்கணும் தான் அதை மறுக்க முடியாது அதுக்காக அவன் பாதை மாறி போகும்போது வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கக்கூடாது யூடியூப் இன்ஸ்டா ரீல்ஸ் மூலமாக வரக்கூடிய ஈசி மொழி பசங்களை தவறான பாதையை கொண்டு போறதுக்கான சான்ஸ் தான் அதிகம் எனவே குழந்தைகளை பொறுப்போடு வளர்க்கணும் பெற்றோர்களை நான் கேட்டுக்கொள்கிறேன் அம்மா அப்பா அக்கா தங்கச்சின்னு வீட்டில் இருக்கக்கூடிய சொந்தங்கள் நம்ம வீட்டு பசங்க வழித்தவரை போகாம இருக்கிறத கண்காணிக்கணும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசை விட்டு பேசணும் விட்டு பேசினாலே பாதி பாரம் குறைஞ்சிரும் தவறான பாதைக்கு போகக்கூடிய தேவை நிச்சயமாக இருக்காது அதேபோல் ஆசிரியர்கள் சமூக அளவில் பிரபலங்களில் எல்லாருமே போதைப் பொருளுக்கு எதிரான விழிப்புணர்வை தொடர்ந்து பரப்பணும்னு நான் கேட்டுக்கிறேன் நாட்டில் நிலவக்கூடிய முக்கியமான பிரச்சனை என்றால் அது சாதி மத மோதல்கள் தான் ஒன்றிய அமைச்சர்கள் உள்ளிட்ட பொறுப்பில் இருக்கக்கூடிய பதவிகள் இருக்கக்கூடியவங்கள இப்போ வெறுப்பு பேச்சுக்களை பேசியும் இரு பிரிவினருக்கிடையே மோதலை தூண்டுகிற விதமாக செயல்படுவதை பார்க்கிறோம் தனிப்பட்ட முறையிலான அவங்களுடைய கொள்கைகளுக்கு நம்ம இந்திய நாட்டை ஒருமைப்பாட்டை அமைதியை சீர்குழிக்கக்கூடிய நாத ஆசாகர வேலையை அவங்க ஈடுபட்டு இருக்காங்க நாட்டில் இஸ்லாமியர்கள் கிறிஸ்துவர்கள் ஆதி திராவிடர்கள் பிற்படுத்தப்பட்ட மக்கள்னு எல்லாரும் அச்சத்தில் வாழக்கூடிய ஒரு நிலைமை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கு இப்போ அண்மையில் நடந்த கிறிஸ்துமஸ் விழா நடந்துச்சு அந்த சமயத்தில் நாட்டில் பல்வேறு இடங்கள் நடந்த தாக்குதலை பற்றி எல்லாருக்கும் தெரியும் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம நாட்டில் இந்த நிலைமை இருந்துச்சா ஊரே ஒன்னு சேர்ந்து மகிழ்ச்சியாக இருந்த காலம் போய் ஒருத்தருக்கு ஒருத்தரை எதிரியாக கட்டமைக்கிற வேலையை பிளவுவாத சக்திகள் இன்றைக்கு தெளிவாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அன்பு செய்ய சொல்லித்தர வேண்டிய ஆன்மீகத்தை சில கும்பல் வம்பு செய்வதற்காக பயன்படுத்துகிறாங்க